ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்தில் காலபுருஷ தத்துவப்படி மேஷம் முதல் என்ன வருகின்ற மீனராசி வரை 12 ராசிகளில் இன்றைய நாளை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்கள் அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரருடன் இணைந்தால், வாழ்க்கையில் இணைந்தால், திருமண வாழ்க்கையில் இணைந்தால் எந்த அளவு வெற்றி பெறுவார்கள், எவ்வாறு வாழ்க்கையில் தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வார்கள், அனைத்திலும் எப்படி எவ்வாறு வெற்றி பெறுவார்கள் என்பதை பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி மேஷராசிக்கு அடுத்த ராசி இரண்டாம் ராசி ரிஷபராசி. தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்வார்கள் இரண்டாம் இடத்தை. அந்த இரண்டாம் இடத்திற்குரிய ரிஷபராசிக்காரர்கள் வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள். ராசியாதிபதி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் கலைக்கு அதிபதி. எனவே இவர்களுக்கு கலைகளில் நாட்டம் அதிகம் இருக்கும். அனைத்து விதமான கலை விஷயங்களும் வெகு எளிதாக கற்றுக்கொள்வார்கள். சுக்கிரன் கலைக்கு அதிபதி. இரண்டாவதாக சுக்கிரன் ஒரு சுபக்கிரகம். மூன்றாவதாக ரிஷபராசியை பொறுத்தவரையில் கார்த்திகை மிருகசீரிஷம் திருவாதிரை, கார்த்திகை மிருகசீரிஷம் ரோஹிணி என 3 நட்சத்திரங்களை கொண்டது. ரிஷபராசியை பொறுத்தவரையில் சற்று முன்கோபம் படைத்தவர்கள், சட்டென்று கோபப்பட்டு விடுவார்கள். அடுத்த நிமிடமே அந்த கோபமானது சரியாகிவிடும். ஆனால் மிகுந்த பாசமிக்கவர்கள், நேசமிக்கவர்கள், தைரியமானவர்கள். இப்பேற்பட்டவர்கள் எந்த ராசியை மணம் முடித்தால் அல்லது எந்த ராசியை திருமணம் செய்து கொண்டால், அதாவது ரிஷபராசியில் பிறந்த அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன குணத்தை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். இப்பேற்பட்ட குணம் பொருந்திய ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் அன்பை மிக அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள். அப்பேற்பட்ட நபர்கள் எந்த ராசியை கை கோர்த்தார்களானால் திருமண வாழ்வில் வெற்றியடைவார்கள் என்றால், திரிகோணாதிபதி என்று சொன்னேன். அதுபோல் ரிஷபராசிக்கு திரிகோணாதிபதி என்று சொல்லும்போது தன்னுடைய ராசி முதல் திரிகோணாதிபதி, இரண்டாவது திரிகோணாதிபதி கன்னிராசி. ரிஷபராசிக்கு ஐந்தாம் ராசி கன்னிராசி. அந்த கன்னிராசிக்கு அதிபதி புதன். புதன் ஒரு சுபக்கிரகம். புதன் எடுத்துக்கொண்டோமானால், கன்னிராசிக்காரர்களை எடுத்துக்கொண்டோமானால், அதுவும் புதன் ராசியாதிபதியாக வருவதால், சுபக்கிரக வரிசையில் புதன் வருவதாலும், புதன் கிரகத்தை எடுத்துக்கொண்டோமானால் படிப்பு, சாதுரியம், திறமை, அறிவு கூர்மை, தந்திரம், ஒரு விஷயத்தை உருவாக்குவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். அதாவது படைப்பவர் பிரம்மா இல்லையா, அதுபோல் புது விஷயத்தை படைப்பவர்கள், படைப்பாளிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இப்பேற்பட்ட ஒரு கலை துறையை சேர்ந்ததுதான் புதன் கிரகமும். அப்பேற்பட்ட புதன் கிரகத்தை ராசியாதிபதியாக கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். சுபகிரகம், சுபராசி. எதையும் மிகவும் தந்திரமாகவும் மிகவும் புத்திசாதுரியத்துடனும் அணுகுபவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசியை பொறுத்தவரையில் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசி ருணரோக சத்ருஸ்தானாதிபதி என்ற ஆறாம் இடத்தை பெற்ற ராசி என்பதால் காரியத்தில் ஜெயம், அனைத்து காரியத்திலும் வெற்றி. இப்பேற்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் கன்னிராசிக்காரர்கள். புதன் ஒரு சுபகிரகம். அங்கு ரிஷபராசிக்கு எடுத்துக்கொண்டோமானால் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஒரு சுபகிரகமாகிறது. எனவே சுக்கிரனும் புதனும் நட்பு கிரகங்கள், நட்பு ராசிகள். சாஸ்திரப்படி ரிஷபராசியும் கன்னியா ராசியும் வசிய ராசிகள். ரிஷபராசிக்கு கன்னிராசி வசிய ராசி. எனவே திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இணையக்கூடியவர்கள் ரிஷபராசியாகவும் கன்னிராசியாகவும் இருந்தால் மிக அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை மிகவும் லாவகமாகவும் மிகவும் எளிமையாகவும் மிகவும் வெற்றிகரமாகவும் அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எவ்வாறு அதற்கு ஒரு கேள்வி இருக்கிறதுல, எவ்வாறு அவ்வாறு அமையும், அதற்கு என்ன அடித்தளமான ஆதாரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டோமானால், ரிஷபராசி இருந்து கணக்கு எடுத்து போனால் ஐந்தாம் ராசி கன்னியாராசி. கன்னிராசியிலிருந்து கணக்கு எடுத்து பார்த்தால் ஒன்பதாம் ராசி ரிஷபராசி, பாக்கியஸ்தானம். 5 9 என்று அமையக்கூடிய பொருத்தமான ராசிகள். இரண்டு ராசிகளுமே கலைகளில் ஆர்வம் கொண்டவர்கள். படைப்பதில் புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும், புதிதாக ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று மனம் படைத்தவர்கள். கன்னிராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய குணங்களுக்கு சற்று பொருத்தமானவர்கள், புரிந்து கொள்பவர்கள், எதையும் தெளிவாக தெரிந்து கொள்பவர்கள். அதேபோல் ரிஷபராசிக்காரர்களை எடுத்துக்கொண்டோமானால் அவர்களுக்கு பேச்சாற்றலும் அறிவாற்றலும் அதே நிலையில் புரிந்து கொள்வதிலும் மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். எனவே வாழ்க்கை துணைவர்களாக அமைபவர்கள் ஒன்று ஆண்கள் ரிஷபராசியாக இருந்து பெண்கள் கன்னிராசியாகவும், அல்லது ஆண்கள் கன்னிராசியாகவும் பெண்கள் ரிஷபராசியாகவும் அமைந்தாலும் இரண்டு வகையிலும் லாபகரமாகத்தான் இருக்கும். வாழ்க்கையை பொறுத்தவரையில் மிக நேர்த்தியாகவும் மிகவும் எளிதாகவும், அதுதான் முக்கியம், மிகவும் லாபகமாகவும் வாழ்க்கையை கொண்டு செல்வார்கள். ரிஷபராசிக்காரர்கள் சற்று தைரியமானவர்கள். கன்னிராசிக்காரர்கள் எதையும் முன் யோசனையுடனும் முன் ஜாக்கிரதையுடனும் சற்று நிதானத்துடனும் செயல்படுபவர்கள். எனவே ரிஷபராசிக்காரர்களுடைய குணநலன்களும் கன்னிராசிக்காரர்களுடைய குணநலன்களும் சரியாகவே பொருந்தி வரும் சொந்த வாழ்க்கையில், திருமணம் என்ற வாழ்க்கையில். ஜோதிட சாஸ்திரப்படி ரிஷபராசியும் கன்னிராசியும் வசியராசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட அமைப்பை கொண்டவர்கள் திருமண வாழ்க்கையில் இணைந்தார்களானால் அவர்கள் வெல்லக்கூடிய, சாதிக்கக்கூடிய விஷயங்களை எளிதில் சாதித்து விடுவார்கள். ஏனெனில் இரு ராசியாதிபதிகளும் சுபகிரகங்கள், இரு ராசியாதிபதிகளும் கலையம்சம் கொண்ட, கலையில் நாட்டம் மிகுந்த, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கின்ற எளிதான ராசிகள், சுப ராசிகள். இப்பேற்பட்ட ராசிகள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியை அளிக்கும். வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த இடத்திற்கு இருவரையும் கொண்டு செல்லும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாவது விஷயம் ஒன்று சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தை பற்றி தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட ஏழாம் இடம் களத்திரஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக பொருத்தமானவர்கள் கன்னிராசிக்காரர்கள். சரி, இரண்டாவதாக ஒரு விஷயம், ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாக இருப்பதற்கு கன்னிராசிக்காரர்கள் பொருத்தமானவர்கள். ஆனால் நான் நேற்று சொன்னது போல, சென்ற பதிவில் சொன்னது போல, வியாபாரத்திலோ தொழிலிலோ அல்லது பார்ட்னர்களாக, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னராக அமையக்கூடிய ராசி என்று உள்ளது அல்லவா, அதற்கு ஒன்பதாம் ராசி என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இதே வகையை சார்ந்த 1 5 9 மூன்றாவது திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்கள் சற்று ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஒருவேளை ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து ஒரு வியாபாரத்தை துவங்கணும் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் ரிஷபராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுடன் இணைந்து வியாபாரத்தில் பார்ட்னர்களாக இணைந்து வியாபாரத்தை மேற்கொண்டீர்களானால் மிக அதிக அளவில் வெற்றிகளை குவிப்பார்கள். அதற்காக கன்னிராசிக்காரர்கள் கணவன் மனைவியாக அமைந்தால் அவர்கள் வியாபாரம் செய்யக்கூடாது என்பது அர்த்தமில்லை. அவர்களும் கூட்டாளிகளாக இணைந்து வியாபாரம் செய்யலாம். இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் என்று வந்துவிட்டால், ஒரு வியாபாரம் என்று வந்துவிட்டால், அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், அவர்கள் லைஃப் பார்ட்னர், இவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் என்று வைத்து கொண்டோமானால் மகர ராசிக்காரர்கள் ஒன்பதாம் ராசி என்று ரிஷபராசியிலிருந்து எண்ணும்போது ஒன்பதாம் ராசி மகர ராசி, மகர ராசியில் எண்ணும்போது ஐந்தாம் ராசி ரிஷபராசி. இந்த இதே 5 9 வியாபாரத்திற்கும் மிக மிக ஒத்துமையாக இருக்கும், ஒற்றுமையாக செயல்படும். அதே வேளையில் மகர ராசிக்காரரின் அதிபதி, ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ரிஷபராசி அதிபதியான சுக்கிரனுக்கு மிக மிக வேண்டப்பட்டவர், நட்பு கிரகம், நட்பானவர். எனவே பாக்கியஸ்தானம் என்று ஒரு இடம் இருக்கிறது. ராசியாதிபதி சனி பகவான் ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரனுடன் நட்பு கிரகமாகவும் ஆகிறார். எனவே அவர்களை பொறுத்தவரை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய வியாபாரத்தில் ரிஷபராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் இணைந்து செயல்பட்டார்களானால் வியாபாரத்தில் மிக அதிக அளவில் வெற்றி பெற்று வியாபாரத்தில் சம்பாதித்து விடுவார்கள். மிக உயர்ந்த நிலையை மிக மிக விரைவில் எட்டி பிடிப்பார்கள்.
இதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், இரண்டு விஷயங்கள் இந்த பதிவிலிருந்து. எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசி அன்பர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்கும் பொருந்தும். எனவே இந்த பதிவை பார்த்து ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களை கன்னிராசியில் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை தாங்கள் ஏதாவது வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலோ பிஸ்னஸ் பார்ட்னராக செயல்பட வேண்டும் என்று விரும்பினீர்களானாவோ ஒரு மகர ராசிக்காரர்களை தேர்வு செய்து தங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக அமைத்துக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் வெற்றியாளராக திகழ்வீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசி அன்பர்கள் இந்த பதிவிலிருந்து தங்களுக்கு இரண்டு விஷயங்களும் புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் ரிஷபராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.